واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها. كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நேர்காணலில் நம்மோடு பாசத்திற்குரிய உஸ்தாத் அஹ்லு சுன்னா பதிப்பகத்தினுடைய நிறுவனர் உஸ்தாத் பஷீர் ஃபிர்தௌசி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இன்றைய நேர்காணலிலே வஹ்ஹாபிகள் யார், இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன, இன்றளவிலும் இமாம் அவர்கள் மீது பலவிதமான குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது, அந்த குற்றச்சாட்டுகளுக்கான காரணங்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் உஸ்தாத் பஷீர் ஃபிர்தௌசி அவர்களிடத்திலே கேட்டு அதனுடைய விளக்கத்தை தெரிந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر. إن أريد إلا الإصلاح ما استطعت ما توفيق إلا بالله عليه توكلت وإليه أنيب. அன்புக்குரிய எனது அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, வரலாற்றில் மிக முக்கியமான சில நிகழ்வுகளை குறித்தும் அதே போன்று வரலாற்றை பொய்யோடும் புரட்டோடும் அணுகக்கூடியவர்களுடைய விமர்சனங்கள் குறித்துமான கேள்விக்கான விடைகளை காண்பதற்காக வேண்டி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். தற்போது அது குறித்த கேள்விகள் கேட்கப்படும். அதற்கான பதில்கள் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொன்றாக அல்லாஹ்வுடைய அருளால் நாம் சொல்ல இருக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் உஸ்தாத்.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
நேர்வழியில் இருக்கக்கூடிய சலஃப் மன்ஹஜுக்கு எதிராக இருக்கக்கூடிய மக்கள் பொதுவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை வஹாபிகள். யார் இந்த வஹாபிகள்? ஏன் வஹாபிகள் என்ற இந்த பதம் பொதுவாக மக்களுக்கு மத்தியிலே பயன்படுத்தப்படுகிறது உஸ்தாத்? இதை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்க.
வஹாபிகள் என்கிற ஒரு சொல் வரலாற்றில் இரண்டாம் நூற்றாண்டில் இபாலியா என்கிற பிரிவை சார்ந்த ஷியாக்களை கூட்டத்தை சார்ந்த இபியா இபாலியாக்கள் என்று சொல்லக்கூடிய ஒருவருக்கு சொல்லப்பட்ட பேர். காரணம், அந்த வஹாப் பின் அப்துல் ரஹ்மான் ருஸ்தும் என்று சொல்லக்கூடிய ஒருவர், அவர்தான் இபாலியா என்கிற அந்த குழுவை தோற்றுவித்தவர். அவங்க ஷியாக்களிலிருந்து பிரிந்தவர்கள். ஷியாக்கள் அவங்களிடத்துல ஒரு சில வழிகேடுகள் இருக்கிற காரணத்தினால அந்த மக்களை அடையாளப்படுத்துவதற்காண்டி வஹாபியா என்கிற பெயர் சூட்டப்பட்டது. இவர் ஹிஜ்ரி இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பக்கம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இணை வைப்பிலும் அதே போன்று அனாச்சாரத்தில் மூழ்கி கிடந்த மக்களை அழைத்து அவர்களுக்கு சத்தியத்தை போதித்தார்களோ அதே போன்ற ஒரு பிரச்சாரத்தை ஹிஜ்ரி பதினோராம் நூற்றாண்டில் மேற்கொண்டவர்தான் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்கிற அறிஞர். ஏறத்தாழ அவருக்கும் இவருக்கும் மத்தியில ஒன்பது நூற்றாண்டு இடைவெளி இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இடைப்பட்ட காலத்தில் இபாலியாக்களை தவிர வேறு யாரும் வஹாபிகள் என்கிற பேரில் அடையாளப்படுத்தப்படவில்லை. வஹாபிகள் என்று சொன்னாலே அவர்களை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் அது. ஆனால் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றி முஸ்லிம் சமுதாயம் வாழ வேண்டும், அல்லாஹ்விற்கிடையாக மரணித்தவர்களை, அடையாள சின்னங்களை அல்லது புனிதமிக்க இடங்கள் என்று சொல்லக்கூடிய இடங்களை புனிதப்படுத்தி அவைகள் மூலம் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்க கூடாது, எந்த மாபாதக செயலை இணை வைப்பை அல்லாஹ்வின் தூதர்கள் ஒழித்து கட்டினார்களோ அதே அந்த வழிகேட்டு வழிகேடுகளை மக்கள் பின்பற்ற ஆரம்பித்த போது அதற்கு எதிராக தௌஹீத் பிரச்சாரத்தை மேற்கொண்ட ஒரு அறிஞர் தான் இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அவருடைய பிரச்சாரத்திலோ அவருடைய கொள்கையிலோ குர்ஆனுக்கும் சுன்னாவிற்கும் மாற்றமான, இன்னும் சொல்ல போனால் அவர் தன்னை அடையாளப்படுத்துகிற போது நான் அஹ்லுசுன்ன வல் ஜமா என்று சொல்லக்கூடிய சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், இமாம்கள் இவர்களெல்லாம் என்ன நிலைப்பாட்டில் மார்க்கத்தை கடைபிடித்தார்களோ அதே அடிப்படையில் இந்த தீனை பின்பற்றக்கூடியவன் நான், அதற்கு முரணான எந்த ஒன்றையும் நாம் சொல்லக்கூடியவன் அல்ல என்று அவர் மக்களுக்கு மத்தியிலே தெளிவாக எடுத்துரைத்தார். இது போன்ற விமர்சனங்கள், இந்த வஹாபி என்கிற விமர்சனம் வரவில்லை. ஆனாலும் கூட அவர் புதுமையை சொல்லக்கூடியவர் என்கிற பிதத்வாதி என்கிற விமர்சனம் சில வழிகடர்களால் முன்வைக்கப்பட்டது. அதற்கு அவர் கொடுத்த விளக்கம் என்னன்னு சொன்னா, நான் நேர்வழியில் இருந்த சத்திய சஹாபாக்கள் தாபீன்கள் என்ன கொள்கையில் இருந்தார்களோ அதே கொள்கையை பின்பற்றக்கூடியவன், அதே கொள்கையின்பால் மக்களை அழைப்பு விடுக்கக்கூடியவன் என்பதை சொன்னார்கள். இப்போது நாம் ஒரு விஷயத்திற்கு இந்த இருவேறு முரண்பட்ட கருத்தில ஒரு முடிவான ஒரு விஷயத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நமக்கு ஒரு வழிகாட்டுதல் இருந்து கொண்டிருக்கிறது. ஒருவர் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார் என்று அவர் மீது பழி சொல்லப்படுகிறது. அவர் நான் அப்படிப்பட்ட பிரச்சாரத்தை செய்யவில்லை என்று மறுக்கிறார். அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? அவர் அது போன்ற கருத்துக்களை முன்வைத்தார் என்பதற்கு அவருடைய பேச்சிலோ அல்லது அவருடைய எழுத்திலோ ஆதாரங்கள் காட்ட வேண்டும்.
இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹ்ஹாப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதப்பட்ட நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் உலகில் இன்றைக்கு கிடைக்கக்கூடிய விதத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழிலும் கூட அவர் எழுதப்பட்ட சில புத்தகங்கள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கிற போது அந்த புத்தகங்களை வாசித்து, ஒன்று அவர் எழுதிய கொள்கை சார்ந்த புத்தகங்களை வாசித்து அல்லது அவர் வேறு தலைப்பில் எழுதப்பட்ட புத்தகங்களை வாசித்து அந்த விமர்சனை முன்வைத்தால் அது நியாயமானதாக இருக்கும். அல்லாவிட்டால் அவருடைய வாழ்க்கை வரலாறை தொகுத்த அந்த தொகுப்பாசிரியர்களுடைய தொகுப்பிலிருந்து அதற்கான சான்றுகளை முன்வைத்து இது போன்ற வாதங்களை முன்வைத்தால் அது நியாயமாக இருக்கும். அது அல்லாத பட்சத்தில் இந்த வாதங்கள் எல்லாம் எப்படிப்பட்டது என்று கேட்டால், எப்படி இஸ்லாமை எதிர்க்கக்கூடிய யூத கிறிஸ்தவர்கள் இஸ்லாத்தின் மீது பழி சொல்ல வேண்டும் என்பதற்காண்டி பொய்யான பல குற்றச்சாட்டுகளை சொல்கிறார்களோ, அதற்கு அவர்களிடத்தில் ஆதாரம் இருக்குமா என்று கேட்டால் இருக்காது. அதே போன்று நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய விரோதிகளாக இருந்து கொண்டிருக்கிற சங்கிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க, சில குற்றச்சாட்டுகளை முன்வைப்பார்கள். அந்த குற்றச்சாட்டுகளும் எந்த அடிப்படையில் இருக்குன்னு சொன்னா போற போக்கில் அப்படியே சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளாக இருக்குமே தவிர குரானில் இருக்கிறது, ஹதீஸில் இருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றில் இருக்கிறது என்று ஆதாரங்களை மேற்கொண்டு சொல்ல மாட்டார்கள். அப்படியான ஒரு விமர்சனம் தான் இந்த விமர்சனம் என்பதை, இந்த விமர்சனத்துடைய யதார்த்தத்தை அறிவதற்காக வேண்டி அந்த வரலாறுகளை படிக்கின்ற எல்லாராலும் மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஆக இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அபாண்டமான அவதூறு.